அதே மாதிரி சகோதரர்களே, இன்றைக்கு பாருங்க, இந்த அட்வர்டைஸ்மெண்ட்ல இந்த சந்தைப்படுத்துதலில் வந்து இந்த மேற்கத்திய உளவியலாளர்கள் மிக முக்கியமான ஒருத்தர் தான் இந்த மார்ட்டின் லின்ஸ் ட்ரேமண்ட் ஒருத்தர் இருக்கிறார். மார்ட்டின் லின்ஸ் ட்ரேமண்ட் வந்து மேற்கத்திய அந்த அதாவது அந்த நாடுகளில் வந்து முக்கியமான ஒரு உளவியலாளர், பழைய ஆள். இவர் வந்து ஒரு சப்ஜெக்ட் ஒன்று சொல்றாரு. நாங்கள் ஒரு ஒரு ஐட்டத்தை மக்களுக்கு நாங்கள் சந்தைப்படுத்துறதாக இருந்தால் மார்க்கெட்டிங் செய்கிற நேரத்தில் ஒரு மனுஷண்ட ஐம்புலன்களையும் நாங்கள் அடிமைப்படுத்தணும், ஐம்புலன்களையும் அவன் என்ன செஞ்சிடணும், கவர்ந்துடணும் அப்படின்னு ஒரு தியரியை வைக்கிறார். இது இன்றைக்கு மார்க்கெட்டிங்கில் படிச்சு கொடுக்கப்படுது, ஐம்புலன்களையும் கவர்ற மாதிரி. ரைட், அவர் எப்படி கவர சொல்றாருண்டா, உதாரணத்துக்கு பாருங்க, இப்போ கண்ணால் பார்க்குற பார்க்கக்கூட நல்ல அட்ராக்டிவாக ஒரு பார்வை, அப்படியே காதால் கேட்கறது நல்ல இனிமையான ஒரு மியூசிக், அது நல்ல ஒரு வாசம், விளையின உங்களுக்கு டேஸ்ட் பண்ணுற சாப்பாடாக இருந்தால் அப்படி கொஞ்சம் டேஸ்ட் பண்ண கொடுக்குறது சாப்பிட்டு பார். இப்போ இப்போ ஐம்புலங்களையும் என்ன செய்யணும், மயக்கணும். மயக்கிட்ட ஒரு கஸ்டமர் சும்மா ஒரு பொருளை வாங்கிடுவான். இன்றைக்கு இது ஒரு முஸ்லீமுக்கு செய்யலுமா? ஒரு முஸ்லீமுக்கு செய்யலுமா? செய்யலாம். எப்படி செய்யலாம் தெரியுமா? மார்க்கம் அனுமதித்த முறையில் செய்யலாம். நீ கடையில் வரக்குள்ளே காதுக்கு இனிமையாக உனக்கு பாட்டு போடலுமா? இப்போ இவங்க என்னதை சொல்ல வராங்கண்டா, மியூசிக்கை போடணும்னு சொல்ல வரான். கடையில் ஒரு ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸுக்குள்ள ஒரு கஸ்டமர் நுழையிற நேரத்தில் மிச்சம் ஹோபாண்ட் இல்லாமல் சோகம் இல்லாமல் ஒரு சந்தோஷப்படுத்துகிற மாதிரி, ஒரு உள்ளத்துக்கு ஒரு இனிமையை தரக்கூடிய டென்ஷன் எல்லாத்தையும் அப்படி தூக்கி வீசுகிற மாதிரி ஏசியை போட்டு வச்சிருப்பான். ஒரு ஒரு பாடல், ஒரு மியூசிக் கொண்டு போய்கொண்டே இருக்கும். இப்போ இவர் ஃபுல் டென்ஷனில் டயர்டில் வந்ததில் அப்படி ஏசி பட படக்கொலை, அதே மாதிரி என்ன ஏசி படும், அதே மாதிரி அந்த காதுக்கு இனிமையாக இருக்கும். முன்னுக்கு கண் கவர்றதுக்கு என்ன வச்சிருப்பாங்க இன்றைக்கு காட்சி பொருளாக. பெண்களை இன்றைக்கு உடுப்பாட்டி அவங்களுக்கு மேக்கப் லிப்ஸ்டிக் பூசி அவங்கள வச்சிருக்கிறாங்க. அவங்கள சூப்பர்வைஸ் பண்றதுக்கு இன்னொரு சூப்பர்வைசர் இருக்கிறார். எப்படி மேக்கப் கொஞ்சம் கூட அழியக்கூட, அழிஞ்ச உடனே மேக்கப் மறக்க பண்ணிக்கணும், லிப்ஸ்டிக் கொஞ்சம் அழிஞ்சாலும் திரும்ப லிப்ஸ்டிக் பண்ணு. அதை பார்க்கறதுக்கு அந்த காட்சி பொருளாக வைக்கப்பட்ட ரிசப்ஷனில் வச்சிருக்கக்கூடிய பெண்களை பார்க்கறதுக்கு ஒரு சூப்பர்வைசர். அன்புக்குரிய சகோதரர்களே, இது மாற்று மத ஆட்கள் மட்டும்தான் செய்கிறாங்கன்னா நமக்கு இந்த சப்ஜெக்டை பள்ளி வாயிலுக்கு பேச வேண்டிய எந்த சப்ஜெக்டும் கிடையாது. ஏன்? அதுக்கு முன்னாடி அவங்க நிறைய விஷயம் சொல்ல இருக்கிறோம். ஆனால் கவலையான விஷயம் என்ன தெரியுமா? இந்த மாற்று மத முழுமையான கலாச்சாரத்தின் இன்றைக்கு எங்களோட muslim வியாபாரிகள், எங்களோட muslim தனவந்தர்கள் தங்களுடைய ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ்ல அதை அமுல்படுத்துகிறார்கள். இது சரியான கவலையான ஒரு விஷயம். எந்த அளவுக்கு அமுல்படுத்துறாங்கன்னு இந்த மார்ட்டின் லின்ஸ்ட்ரங்கம் சொன்ன மாதிரி ஐம்புலன்களையும் கவரச் செய்யணும் என்ற அந்த கோட்பாட்டை இன்றைக்கு தெளிவாக அமுல்படுத்துறாங்க. பேர் சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. முஸ்லீம்களுக்கு சொந்தமான நீங்க ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸுக்கு போங்க, போய் பார்த்தீங்கன்னா போறத்தோற முன்னுக்கு என்ன welcome செய்யறன்னு வரவேற்கிறது யார்? யார் வரவேற்கிறாங்க? மாற்று மத சகோதரிகளை காட்சி பொருளாக இறுக்கமாக உடுப்பாட்டி வச்சு லிப்ஸ்டிக் பூசி மேக்கப் பூசி வச்சிருக்கிறீங்க. கொலை வளைஞ்சு கொலைஞ்சு பேசுறாங்க. Quran அல்லாஹ் என்ன சொல்றான்?
Quran அல்லாஹ் என்ன சொல்றான்? வலா தஹ்தஅன பில் கவுல். பெண்கள் தங்களுடைய வார்த்தைகளை வளைஞ்சு குழஞ்சி நெளிஞ்சு பேசக்கூடாது. சும்மா வந்து welcome அப்படின்னு கூப்பிட மாட்டாங்க. ஏன்னா அப்படி கூப்பிட யாரும் அதை கணக்கெடுக்க மாட்டான். அதுக்குன்னு ஒரு தனியான ஒரு பாணியை பழக்கிறாங்க இன்றைக்கு மார்க்கெட்டிங்ல. எங்கட muslim கடைகள் அது நடக்குது, அதனால சொல்கிறோம் இது தவறு. எங்களுடைய muslim வியாபாரிகள், muslim தனவந்தர்கள் தாங்கள் ஓனர்ஷிப்பாக தாங்களுக்கு உடமையாக இருக்கக்கூடிய கடைகளில் இதை முற்றுமுழுதாக தவிர்க்கப்படணும். இல்லை என்றால் அல்லாஹ்வுடைய எச்சரிக்கைகளை நாங்கள் பயந்து கொள்ள வேண்டும் சகோதரர். அப்போ அவங்க welcome sir வரவேற்கிறாங்க, உள்ளுக்கு போகிறோம், போகிறத்தோட மியூசிக். அப்படியே மாற்று மத ஒருத்தனை கடைக்கு போய் மியூசிக் போட்டிருக்கிறான்னா அது பரவாயில்லன்னு சொல்லி சொல்லிட்டு போயிடலாம். muslim தொழுவுறீங்க, ஹஜ்ஜுக்கு போறீங்க, உம்ராவுக்கு போறீங்க, muslim கம்யூனிட்டிக்கு நாங்கள் சேவை செய்கிறோம்னு நீங்கள் வாரி வாரி வழங்குகிறீர்கள். ஆனால் கடையில் மியூசிக் போட்டிருக்கிறான். அதே மாதிரி அதே கடைகளுடைய ஆன்லைன் பேஜுக்கு போய் பார்த்தீங்கன்னா, நான் ஏற்கனவே இன்ஸ்டாகிராமில் சொன்ன கூத்து இருக்குது இல்லையா, அதே கூத்து அங்கே நடக்குது. பெண்களை காட்சி பொருளாகவே தங்கை போட்டோஸ்கள் போடப்பட்டிருக்கிறது. ஆரம்ப காலத்தில் இருக்கவில்லை, ஆனால் இப்பொழுது அது வந்து கொண்டிருக்கிறது. எனவே சம்பந்தப்பட்டவர்களில் சம்பந்தமாக பாருங்க, கவனம் செலுத்துங்க. நாங்கள் பொறாமைக்காக ஒன்றுக்குமே சொல்லலை. எங்களுக்கும் தேவை என்ன தெரியுமா? எங்களுடைய muslim தனவந்தர்கள் தன்னுக்கு தங்களுக்கு சொந்தமாக நடாத்தக்கூடிய, தங்களுடைய உடைமை என்று நடாத்தக்கூடிய அந்த ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸுகள், அந்த கடைகள், அந்த கம்பெனிகள் மார்க்க வரையறைக்கு உட்பட்ட கம்பெனிகளாக கடைகளாக வருவது எங்களுக்கும் சந்தோஷம், எங்களுக்கும் பெருமையோடு பேசலாம். அல்ஹம்துலில்லாஹ், எங்களோட நாட்டில் எங்களோட muslim தனவந்தர்கள், ஹாஜியார்மார்கள், தலைவர்கள் ஓன் பண்ற கடைகளை போய் பாருங்க, நல்ல விலைக்கு சாமான் விற்கிறாங்க, நல்ல சேவை செய்கிறாங்க. அதிலிருந்து வார ப்ராஃபிட்ல muslim கம்யூனிட்டிக்கு அவங்க உதவி செய்கிறார்கள். பொதுவாக எல்லா மக்களுக்கும் உதவி செய்கிறார்கள். சந்தோஷமாக சொல்லலாம். எப்ப தெரியுமா? மார்க்க வரையறைக்கு உட்பட்டு நீங்க பிசினஸ் பண்ணினீங்கன்னா மட்டும்தான். இல்லைன்னா நம்ம எப்படி பாராட்டலாம்? மியூசிக் போடுறீங்க, பெண்களை காட்சி பொருளாக வைக்கிறீங்க, வாரவங்களை வரவேற்கிறதுக்கு முன்னுக்கு ரிசப்ஷன் என்ற பேரில் காட்சி பொருளாக வைத்த பெண்களை நீங்கள் பேசுறதுக்கு ட்ரைனிங் கொடுத்து அவங்கள வளைந்து குலைந்து பேச வைக்கிறீங்க. எப்படியெல்லாம் நடக்குது. எனவே அன்புக்கு இஸ்லாமிய சகோதரர்களே, இவைகள் முஸ்லீம்களுடைய இந்த கட அதாவது கடைகளில் மொத்தமாக தவிர்க்கப்பட வேண்டும். அதே மாதிரி பெரிய பெரிய ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸுகளில் ஆடை கொடுக்குறாங்க. எப்படி ஆம்பளைகளுக்கும் ஒரே மாதிரி டிஷர்ட்டும் ட்ரௌசரும், பெண்களுக்கும் ஒரே மாதிரி டிஷர்ட்டும் ட்ரௌசரும். அது ஆண்கள் உடுத்துட்டு போகிற சப்ஜெக்ட் வேறு, பொம்பளைகள் அதே டிஷர்ட் உடுக்குறாங்க. அப்போ உடம்பெல்லாம் வெட்டி காட்டப்படுது. ஏற்கனவே சொன்ன ஹதீஸ், நிசா உன் காசியாத்துன் ஆரியாத்துன் மாயிலாத்துன். நீங்கள் உங்களோட ஃபெமிலி சாக்கள் உடுக்கலாட்டி பரவாயில்ல, நீங்கள் தானே உடுக்க சொல்றீங்க. கடைக்கு வார அந்த சேல்ஸ் உமன்ஸ்மாருக்கு, வேலை செய்கிற பெண்களுக்கு கட்டாயப்படுத்துறீங்க, இந்த டிஷர்ட்டை போட்டு தான் நீங்கள் சேல்ஸ் பண்ணணும், இந்த ட்ரௌசரை போட்டு தான் சேல்ஸ் பண்ணணும், மேக்கப் பூசிக்கிட்டு தான் இருக்கணும். எங்க இஸ்லாத்தில் அனுமதி இருக்குது? பெண்களுடைய அலங்காரத்தை தங்களோட கணவனுக்கு முன்னாடி காட்டுங்கன்னு islam சொல்லுது. ஆனா நாங்க மார்க்கெட்டிங் என்ற பேர்ல, சந்தைப்படுத்துதல் என்ற பேர்ல, பிசினஸ் என்ற பேர்ல வாரவன் போறவன் எல்லாத்தோடையும் வளைஞ்சு குழஞ்சு பேசு, எல்லாத்துக்கும் ஒன்று அழகை காட்டு அப்படின்னு நம்ம வச்சோம்டா அல்லாஹ் தஆலா பாதுகாக்க வேண்டும் முஸ்லிம்களுடைய பொருளாதாரத்தை. சகோதரர்களை, நாங்கள் Quran உக்கும் ஹதீஸுக்கும் கட்டுப்பட்டு தான் இந்த பிஸ்னஸை பண்ணணும். ரசூலுல்லாஹ் சொன்னாங்களா இல்லையா, லயத்தியன்ன அலன் நாசி ஜமானுன், மனிதர்களுக்கு ஒரு காலம் வரும், அப்ப அவன் தேடுவானாம் சிறந்த பொருளாதாரம் எங்கன்னு தேடுவானாம். எந்த பிஸ்னஸை பார்த்தாலும் அவனுக்கு விளங்காது. அப்ப என்ன செய்வான், ஆடுகளை கொஞ்சம் எடுத்துக்கிட்டு ஆட்டு மந்தைகளை அப்படியே துரத்தி கொண்டு மலை உச்சிகள்லையும் தண்ணீர் ஓடக்கூடிய இடங்களுக்கும் போய் அவன் ஆடை வளர்த்து கொண்டு சம்பாதிச்சு கொண்டிருப்பான். ஏன்? எதை பார்த்தாலும் ஃபித்னா, எதை பார்த்தாலும் ஹராம், எதை பார்த்தாலும் தடை அப்படின்னு பார்த்தோம்டா எங்கட இப்புள்ள இந்த ஜென்ரேஷன், நாங்க இந்த சமூகத்துக்கு நாங்க இந்த நிலைமைகளை பழக்கலண்டா, இஸ்லாமிய வரையறைக்கு உட்பட்டு வியாபாரம் பண்ணுவதை நாங்கள் பழக்கவில்லை என்றிருந்தால் எதிர்காலத்துடைய சமூகம் மிகப்பெரிய ஒரு நெருக்கடிக்கு தள்ளப்பட வேண்டி வரும். கடைசியில ஒன்றையும் பார்க்க மாட்டாங்க, ஹராம் ஹலால் ஒன்றும் விளங்காது. எப்படி ரசூல் ஏற்கனவே சொல்லிட்டாங்க. இன்னொரு ஹதீஸை சொல்றாங்க, ஒரு காலம் வரும், அந்த காலத்திலே மனிதர்களுக்கு சல்லிய வாரம் சம்பாதிச்சு கொண்டு இருப்பாங்க, அதை ஹராத்தா ஹராமா ஹலாலாண்டு கூட அவர்கள் பார்க்க மாட்டார்கள். எனவே எங்களுடைய பிள்ளைகள், எங்களுடைய எதிர்கால சந்ததிகளை நாங்கள் பாதுகாக்க வேண்டும் என்றிருந்தால் நாங்கள் இப்பவே என்ன செய்யணும், அந்த ஒழுங்குமுறைகளுக்கு அமைய எங்களுடைய வியாபாரங்களை அமைத்துக் கொள்ள வேண்டும். அடுத்ததாக அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, இப்போ இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டால், இந்த பெண்களோட விஷயம் தான். இந்த மார்க்கெட்டிங்கில் ஆகப்பெரிய ஃபித்னா பெண்களோட விஷயம் தான். என்ற ஆண்டைக்கு ஒரு சகோதரர் சொல்றார், நாங்கள் ஒரு கடை செய்கிறோம், அந்த கடை நாலஞ்சு வருஷமா செய்கிறோம், நாலஞ்சு வருஷமா கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு ஆட்களை கஸ்டமரை பிடிச்சி பிடிச்சி இப்போதான் கொஞ்சம் வியாபாரம் போய் கொண்டு இருக்குது. திடீரென ஒரு பொம்பளையை போட்டு ஒரு கடையை கொஞ்சம் ஒருத்தன் திறந்துட்டான். ஒருத்தர் ஒரு கடையை போட்டான், அந்த கடைக்கு ஒரு பெண்ணை வச்சு அவ அழகுபடுத்தி இப்போ வியாபாரம் எங்கள்கிட்ட வந்து கொண்டு வந்த கஸ்டமர் கூட அங்கே தான் அப்போ போறார் அப்படின்றாங்க. அப்ப இங்க பாருங்க, கஸ்டமர் உடைச்செடுக்கிறதுக்கும் ஒரு ஆயுதமாக இன்றைக்கு பெண்களை பயன்படுத்துறாங்க. இதை இதை வந்து எங்களோட முஸ்லீம்களை பயன்படுத்த இயலாது. நான் ஏற்கனவே சில சரத்துகள் சொல்லிட்டேன். பொம்பளையில் தொழில் செய்யறா, பொம்பளையில் பிஸ்னஸ் பண்றா எந்த வரையறைக்கு உட்பட்டு இருக்கணும். எனவே இந்த பிழையை எங்களுடைய muslim சகோதரர்கள், தனவந்தர்கள், அதே மாதிரி பெரிய பெரிய பிஸ்னஸ் பண்ணக்கூடிய ஆட்கள் செய்வார்களாக இருந்தால் இது ஆகப்பெரிய பிழை. எனவே சகோதரர்களே, மார்க் அனுமதிச்ச சில முறைகள் உங்களுக்கு செய்யலாம். எப்படி? எங்களோட கடைக்கு வந்து நீங்கள் சாமான் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு இவ்வளோ டிஸ்கவுண்ட் தருவோம், அல்லது நீங்கள் இதை எடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு வவுச்சர் தருவோம், ஒரு லோயல்ட்டி கார்டு சிஸ்டமோட அறிமுகப்படுத்தி உங்களுக்கு பாயிண்ட்ஸுகளை தருவோம், உங்களுக்கு நிறைய ஆஃபர்ஸுகளை தருவோம். அதே மாதிரி ஒன்று எடுத்தீங்கன்னா இன்னொன்று ஃப்ரீயாக தருவோம், இல்லைங்களா? அல்லது இப்போ நீங்கள் சாமானை வாங்கினீங்கன்னா ஒரு ரெண்டாயிரம் ரூபாய்க்கு மேலே சாமான் வாங்கி உங்களுக்கு ஒரு கிஃப்ட் ஒன்று ஃப்ரீயாக தருவோம். இப்படி மார்க்கம் அனுமதி, இது கூட இன்றைக்கு சில ஆட்கள் கூடாதுன்னு, ஆனால் அதுக்கு எந்த முகாந்திரமும் இல்லை. இது மார்க்கத்தில் தாராளமாக அனுமதி அனுமதி இருக்குது. கிஃப்ட் கொடுக்கலாம், ஆர்வப்படுத்துறதுக்கு பரிசுகள் கொடுக்கலாம், அப்போ இதுகள் செய்யலாம். எனவே சகோதரர்களே, இதமாய் செய்யுங்க. அதே மாதிரி உங்களோட கடையில பேரை போட்டு ஒரு கெப் ஒன்று பிரிண்ட் பண்ணி கொடுக்க போறீங்களா, அதை கொடுங்க. ஆனால் யாரும் அதை பள்ளிக்கு போட்டு தொலை வந்துடாதீங்க. ஏன்னா அது அது இன்றைக்கு சிலர் அதை கூத்து எப்படி அதை பிரிண்ட் பண்ணி கொடுத்து அவங்க வேலை. இப்போ நான் ஒரு கம்பெனியில் வேலை செய்யறேன்னு வைங்களேன், எனக்கு வருஷத்துக்கு வருஷம் ஒரு ஒரு இது கிடைக்கும், டிஷர்ட் கிடைக்கும். சரி, நீங்கள் அதை யூஸ் பண்ணுங்க, வேலைக்கு போடுங்க, பிரச்சனை முடிஞ்சு. அதோட நீங்கள் பள்ளிக்கு வாரீங்க, பள்ளிக்கு வந்தால் என்ன ஃபித்னா நடக்கும் தெரியுமா? அதை பார்த்து கொஞ்சம் பேர் தக்பீர் ஒருத்தன் முன்னுக்கு நீங்கள் தொழுவுறீங்க, பின்னால் ஒருத்தன் பாப்பா அந்த கம்பெனியில் பேர், அட இந்த கம்பெனியில் தான் சாமான் வாங்கணும், இந்த கம்பெனியில் நாங்கள் வருஷத்துக்கு மூணு சாமான் வாங்கினோம் தானே, இந்த கம்பெனியில் இவர் வேலை செய்கிறார், சிந்தனை அப்படி மாறுது. எனவே கம்பெனி பிராண்டட் பேர் அடித்த டிஷர்ட்டுகளோட பள்ளிக்கு வராதிங்க. ஏன்னா அதில் நிறைய பிரச்சனைகள் இருக்குது. நீங்கள் அதை பாவீங்க. அதை எட்டு ரோட்டில் சிலாக்கள் கொடையில் பேர் அடிச்சு கொடுக்குறாங்க, மழை பெஞ்சா அவனுக்கு ஒரு மார்க்கெட்டிங், எல்லாரும் அந்த கொடையை பிடிச்சிட்டு போகிறது, பிரச்சனை இல்லை, அது முடிஞ்சு போகுது. ஆனால் நீங்கள் டிஷர்ட்டுகளை போட்டு பள்ளியில் வந்து தொழுகிற நேரத்தில், ஜும்மாவில் வந்து கலந்து கொள்கிற நேரத்தில் அது அடுத்தவர்களுக்கு ஒரு தஸ்வீஷ், ஒரு ஒரு சங்கடமான ஒரு நிலைமையை உருவாக்கும். அதுகளை நம்ம என்ன செய்யணும், தவிர்த்து கொள்ளணும். எனவே சகோதரர்களே, இந்த மார்க்கெட்டிங் விஷயத்தில் வந்து மிக கவனமாக நாங்கள் இருக்கணும். மேற்கத்தியர்கள் திட்டமிட்டு அவங்களோட மார்க்கெட்டிங் செஞ்சு கொண்டு போகிறாங்க.